இந்த பிள்ளையாரை கரெக்டாக வழிபாடு முறைகள் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் தான் சிறந்த ஒரு ஒரு இந்த உலகத்தை ஆளக்கூடிய சிறந்த வழியை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அந்த பிள்ளையாரை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மண் தத்துவத்துக்குள்ள பிள்ளையார் வந்து எதுக்காக நம்மளுக்காக பிறப்பெடுத்தார் அப்படிங்கிறத நம்ம எடுக்கிறோன்னா, அது பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றங்கரை குளத்தங்கரையெல்லாம் அந்த பிள்ளையார் வச்சுருப்போம். எதுக்காக அவர் வந்து பிறப்பெடுத்து சக்தி தேவி வந்து உருவாக்கி நம்மளுக்கு வச்சாங்க அப்படிங்கிற 3 சதுர்த்தி நம்மளுக்கு ரொம்ப விசேஷமானது. அங்ககார சதுர்த்தி அப்படிங்கிறது ஆனி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது. அது அங்ககார சதுர்த்தி அப்படிம்பாங்க. விநாயகருக்கு பூஜை ஏன் நைட்டு வைக்கிறோன்னா, நைட்டு தான் சதுர்த்தி நிலவின் ஒளியில் சாபம் பெற்றது. நிலவு வந்து சாபம் பெற்று உட்கார்ந்த இடம். அபிஷேக தண்ணீர்லாம் வாங்கி வீடு ஃபுல்லாக தெளிச்சிங்கன்னா இருக்கிற தோஷங்கள்லாம் நீங்கி மண் பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு, இந்த மண்ணால் சொத்து நாள் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீக்கக்கூடிய மிக பெரிய சக்தியாக அந்த பிள்ளையார் வந்து உங்களுக்கு உருமாறி நிற்பார்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விரத முறைகள் கட்டாயமா நம்ம வாழ்க்கையை உயர்த்தும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமுமே இல்லை. குறிப்பா தேய்பிறை சதுர்த்தியை வழிபடுறவங்க, அதாவது சங்கடஹரா சதுர்த்திக்கு விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்குங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா யாரெல்லாம் சங்கடங்கள் நீங்கி அற்புதமான வாழ்க்கை பெறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான வீடியோ இது அப்படின்னு சொல்லலாம். சங்கடஹாரா சதுர்த்தியை அந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்கும்னா மகா சங்கடஹரா சதுர்த்தி இந்த மாதம் 22ஆம் தேதி வர இருக்கு. அதாவது ஆகஸ்ட் 22ஆம் தேதி மகா சதுர்த்தி வர இருக்கு. பொதுவா விநாயகர் சதுர்த்தி வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தேய்பிறை சங்கடஹரா சதுர்த்தியை தான் நம்ம மகா சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சங்கடஹரா சதுர்த்தியை நம்ம எப்படியெல்லாம் கொண்டாடினா, என்னென்ன விஷயங்கள்லாம் செய்தா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்து பகிர்ந்துக்கிறதுக்காக ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம் இணைந்திருக்காங்க. வாங்க அம்மாவை வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
பொதுவாகவே சங்கடஹரா சதுர்த்தியை வந்து நம்ம சங்கடங்கள் தீர்ந்து போகக்கூடிய ஒரு சதுர்த்தியா தான் பார்க்கிறோம். அன்றைக்கு இருக்கக்கூடிய விரத முறைகளாக இருக்கட்டும், அன்றைக்கு போய் நம்ம விநாயகரை தரிசனம் பண்றதாக இருக்கட்டும், அன்றைக்கு அந்த கொழுக்கட்டையை நம்ம வாங்கி நெய்வேத்தியம் செய்துட்டு அதை வாங்கி நம்ம உண்பதாக இருந்தாலும் சரி, எதுனாலும் அன்றைக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாவே திகழும். குறிப்பா சொல்லணும்னா நம்ம எதை மனதுல நினைச்சு வேண்டிக்கிறோமோ அந்த சங்கடங்கள் நீங்கி நல்வினைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமா வந்து நம்ம விநாயக பெருமானை பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது மகா சதுர்த்தி இன்னும் எவ்வளவு விசேஷமானது, அன்றைய தினம் நம்ம என்னென்னலாம் செய்யணும், அதனால என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கோமா.
இப்போ மகா சங்கடா சதுர்த்தி வந்து ரொம்ப, அதாவது தேய்பிறையில் மிகப்பெரிய சதுர்த்தி அப்படிங்கிற மாதிரி. இந்த சதுர்த்தியில் வந்து ஒரு விசேஷம் என்னென்னா, எல்லா பிள்ளையாருக்கும் துளசி மாலை அணிவிக்கவே கூடாது. ஆனால் இந்த சதுர்த்தியில் துளசி அணிவிக்கலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி சதுர்த்தியில் நிலவை பார்க்கவே கூடாது. அதாவது சங்கடா சதுர்த்தியில் நிலவு ஒளி வந்து நம்மளுக்கு படக்கூடாது. இந்த சங்கடா சதுர்த்தி நிலவினுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கிறது சிறப்பு. அந்த நிலவினுடைய சாபத்தை வந்து நம்ம நீக்கக்கூடியதாக இருக்கும். யாருக்கு சந்திரன் கேது, சந்திரன் ராகு உள்ளவங்க இந்த மகா சங்கடா சதுர்த்தி மூலமாக உங்களுக்கு இதெல்லாம் தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சதுர்த்தியாக இது இருக்குது. இது வந்து முதல்ல பிள்ளையார் வந்து என்னன்னா நம்மளுடைய மூலாதாரத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறோம். மூலாதாரத்தில் உட்கார்ந்திருக்க அந்த பிள்ளையார் வந்து என்னன்னா மண் தத்துவத்துக்குரியவர். மூலாதார பிருத்திவி மண் தத்துவத்துக்குரியதாக இருக்கிறதுனால இந்த மண் தான் ஈர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடியது. இந்த உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, மண் வந்து எதை போட்டாலும் கீழே ஈர்த்து கொள்ளும். அதனால் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் இழுத்து கொடுக்கக்கூடிய முழு சக்தி வந்து இந்த பிள்ளையாருக்கு இருக்குது. இந்த பிள்ளையாரை கரெக்டாக வழிபாடு முறைகள் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் தான் சிறந்த ஒரு ஒரு இந்த உலகத்தை ஆளக்கூடிய சிறந்த வழியை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த பிள்ளையாரை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அவர் ரொம்ப அதிகமாகலாம் கேட்க மாட்டார். ரொம்ப எளிமையான வழிபாட்டுக்குரியவர். மண்ணை பிடித்து வைத்தால் பிள்ளையாராக உருவாகிறார். அது மேலே ஒரு அருகம்புலை பிச்சு எடுத்தால் அதுக்காக நீங்கள் அலையவே தேவையில்லை. பக்கத்தில் இருக்க அருகம்புலை பிச்சு எடுத்து வைத்தாலும் பிள்ளையார் ஆகிவிடுவார். இந்த பிள்ளையார் பார்த்தீங்கன்னா எப்படி தோன்றினார், எப்படி உங்களை காத்தாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே இன்னும் இருக்கும். அம்மாவின் மண், அம்மாவுடைய அழுக்கிலிருந்து தோன்றிய பிள்ளையார் மண் தத்துவத்துக்குரியவராக தோன்றியுள்ளார். இந்த மண் தத்துவத்துக்குரிய பிள்ளையார் வந்து எதுக்காக நம்மளுக்காக பிறப்பெடுத்தார் அப்படிங்கிறத நம்ம எடுக்கிறோன்னா, அது பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றங்கரை குளத்தங்கரையில அந்த பிள்ளையார் வச்சிருப்போம். எதுக்காக அவர் வந்து பிறப்பெடுத்து சக்தி தேவி வந்து உருவாக்கி நம்மளுக்கு வச்சாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அவர் உருவாக்கி வீட்டுக்குள்ள அவரை வைக்கவில்லை. சக்தி தேவி காவல்காரனாக அவரை பெண்ணை பாதுகாக்கும் மிக சிறந்த காவல்காரனாக வாசலினுடைய நிலவாசப்படிகள் பக்கத்துல வச்ச மாதிரி வச்சு காவலுக்கு வச்சுட்டார். அது எவ்வளவு பெரிய ஆள் வந்தாலும், சிவனாக இருந்தாலும் நான் என் அம்மாவை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு பெண்மையை காப்பாற்ற போராடிய மிக சிறந்த ஒரு காவல் தெய்வமாக, நம்மளுடைய பெண்களுக்கு மிக உரித்தான தெய்வமாக, பெண் என்பவள் மாயை, மாயையை காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி இந்த பிள்ளையாருக்கு இருக்குது. சூசகமாக எல்லா விஷயத்தையும் அங்கே வந்து பிள்ளையார்ட்ட வச்சுட்டு போயிட்டாரு நம்ம சக்தி தேவி. மாயையை காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி. ஒன்று உன்கிட்ட வந்து யார் வரம் கேட்கிறார்களோ அந்த மாயை நீ அருள் புரி அப்படிங்கிறதை அழகா சூச்சகமாக வச்சுட்டு போயிட்டார். அதனால அவர் வந்து மண் தத்துவத்துக்குரியவராக விளங்குகிறார். இந்த மண் தத்துவ பிறப்பெடுத்து வரும் நாள் வளர்பிறை சதுர்த்தி. இந்த மகா சங்கடா சதுர்த்தி வந்து மிக சிறப்பான ஒரு நாளாக, நம்மளுக்கு விசேஷமான நாளாக இருக்கிறது. அதாவது 3 சதுர்த்தி நம்மளுக்கு ரொம்ப விசேஷமானது. அங்ககார சதுர்த்தி அப்படிங்கிறது ஆனி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது. அது அங்ககார சதுர்த்தி அப்படிம்பாங்க. அடுத்த சதுர்த்தி மகா சங்கடா சதுர்த்தி, அதுக்கடுத்து வரக்கூடியது விநாயகர் சதுர்த்தி. இந்த 3 சதுர்த்தியையும் யார் கரெக்டாக விரதம் இருந்து ஃபாலோ பண்ணாலும் இந்த மண் தத்துவத்துக்குரியதான விஷயங்களை நீங்கள் ஈஸியாக தடையில்லாமல் பெற்றுவிடலாம் அப்படிங்கிறத இங்கே உள்ளது. நீங்கள் ஆனி மாதத்துள்ள சங்கடா சதுர்த்தியை மறந்து விட்டாலும், அதாவது அங்கார சதுர்த்தியை விட்டுட்டாலும் இந்த 2 சதுர்த்தியை நீங்கள் எடுத்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்த ஆணி அதை தொட்டு தொடங்கும் போது ரொம்ப விசேஷமானதாக மாறிவிடும். அதனால் நீங்கள் இந்த சதுர்த்தி மகா சங்கடா சதுர்த்தியை வந்து 22ஆம் தேதி வர்றதை நீங்கள் எப்படி பண்ணணும்னா, காலையில் எழுந்தது குளிச்சு அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து நைட்டு போல் விநாயகருக்கு பூஜை ஏன் நைட்டு வைக்கிறோன்னா, நைட்டு தான் சதுர்த்தி நிலவின் ஒளியில் சாபம் பெற்றது. நிலவு வந்து சாபம் பெற்று உட்கார்ந்த இடம். அந்த நாளில் நீங்கள் அந்த நைட்டு நேரத்தில் பிள்ளையாரை நினைத்து பூஜை பண்ணி பிள்ளையார் ஃபோட்டோவை வச்சு மாலை எல்லாம் போட்டு அதுக்கு கொலக்கட்டை எல்லாம் வச்சு கொண்டக்கடலைலாம் வச்சு பூரண கொலக்கட்டையெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணி முடிச்சிட்டு மறுநாள் அந்த பிள்ளையாருக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் விதமாக அதில் நல்ல நாள், அதாவது மண் தத்துவத்துக்குரியதான அரிசி இதெல்லாமே அங்கே பயிர்கள் அதெல்லாம் வச்சு அதை கும்பிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமான அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய பிள்ளையாராக மாறிவிடுவார். காலை பொழுதில் நீங்கள் இருக்கும்போது பிள்ளையாரை உங்கள் கோயிலில் போய் சுற்றி தோப்புக்காரணம் போட்டு பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கு போயிட்டு அதை அபிஷேக தண்ணீரெல்லாம் வாங்கி வீடு ஃபுல்லாக தெளிச்சிங்கன்னா இருக்கிற தோஷங்கள்லாம் நீங்கி மண் பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு, இந்த மண்ணால் சொத்து நாள் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீக்கக்கூடிய மிக பெரிய சக்தியாக இந்த பிள்ளையார் வந்து உங்களுக்கு உருமாறி நிற்பார். அதனால் இந்த மகா சங்கடா சதுர்த்தியை வந்து ரொம்ப பயனுள்ளதாக அழகாக அற்புதமான பூஜை மூலம் இரவு நேர பூஜையாக, அதாவது 6 மணிக்கு மேலே விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் சங்கடா சதுர்த்தியுடைய பூஜையை நீங்கள் தொடங்குனீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். காலையில் ஹோமத்தில் சங்கடா சதுர்த்தி ஹோமத்தில் கலந்துக்கிட்டு இரவில் உங்கள் வீட்டில் பூஜைகள் விரதம் இருந்து பூஜை பண்ணும்போது இந்த மண் தத்துவமான பிருத்திவி தத்துவம் மூலாதாரம் முடங்கியிருத்தல் இதெல்லாம் சரி செய்யப்படும். உங்களுக்கு முழுமையான சூட்சமான விஷயங்கள் இந்த பூமியில் வாழ்வதற்கு கொடுக்கப்படும். இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
நிச்சயமாமா, இப்போ வீடு மனை வாங்கணும்ன்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு சின்னதா ஒரு பிளாட்டாவது வாங்கிட மாட்டோமாங்கிற ஒரு ஆசை இருக்கும். அவங்கெல்லாம் இந்த சங்கடஹரா சதுர்த்தி விரதம் இருந்தா நிறைவேறுமா அப்படிங்கிறத பத்தியும் சேர்த்தே சொல்லுங்கம்மா.
அதாவது நம்ம இந்த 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 12 மாசங்களுக்குள்ள சங்கடா சதுர்த்தியை ஒரே மாசத்தில், ஒரே மாச விரதத்தில் இந்த ஒரு நாளில் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை ஃபுல்லாக அந்த 12 மாதத்துக்குள்ள விரதத்துக்குள்ள இதை மொத்தமாக இந்த ஒரு மாதம் உங்களுக்கு கொடுத்துருது. 11 மாதத்துக்குள்ள விரதத்தை இந்த ஒரு மாதம் கொடுத்துருது. கொடுத்துருச்சுன்னா அது ரொம்ப உங்களுக்கு பலனுள்ளது இல்லையா? இந்த ஒரு நாள் மட்டும் அவரை நினைத்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீலாம்பஜம் தாடிமி வீணா சாலி குஞ்ச அச்ச சூத்திரகம் ததத்து உச்சிஷ்ட நாமாமயம் கணேசா பாதுமே சகா. இது வந்து என்னுடைய மந்திரத்தை நான் எடுத்துற மாதிரி உங்களுக்கு பிடித்த மந்திரம் கணேசா மந்திரம் எதெல்லாம் இருக்குதோ அந்த மந்திரத்தை நீங்கள் எடுத்து உச்சாடம் பண்ணி இதை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும்.
அம்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. மகா சங்கடகரா சதுர்த்தி கும்பிடுறதுனால அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத சொன்னீங்க. கூடவே என்ன மாதிரி விரதம் இருக்கணும், காலையில இருந்து இரவு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த விரத முறைகள் பத்தி குறிப்பா சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வெளியில ஆபீஸ்க்கு போறவங்க இருப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கிறவங்களும் விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா எப்படி விரதத்தை பின்பற்றணும்? தண்ணி குடிக்கலாமா, பழங்கள் எடுத்துக்கலாமா, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு நேர உணவு அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி எடுத்துக்கலாமா, இல்ல அதெல்லாம் எடுத்துக்க கூடாதா? 6 மணிக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. 6 மணிக்கு என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைக்கணுங்கிறத நீங்க சொல்லியிருக்கீங்க. ஒண்ணு வந்து பிடி கொழுக்கட்டை வைக்கலாம், இல்லைன்னா வந்து பூர்ண கொழுக்கட்டை வைக்கலாம், அதே மாதிரி வந்து கொண்டக்கடலை அவிச்சு வைக்கலாங்கிறத சொல்லியிருக்கீங்க. வேறு என்னெல்லாம் வைக்கணும்? பழங்கள் வைக்கணுமா, அவல் பொறி வைக்கணுமா, விநாயகருக்கு பிடித்த வேறு ஏதாவது உணவுகள் வைக்கணுமா அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லுங்க. 6 மணிக்கு மேல பூஜையை முடித்து விட்டு நம்ம கோயிலுக்கு போய் மறுபடியும் தரிசனம் பண்ணிட்டு வரலாமா அப்படிங்கிறதையும் சேர்த்தே சொல்லுங்கம்மா.
அதாவது காலையிலேருந்து விரதம் இருக்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு நம்ம நார்மலாக எந்த ஹெல்த் இஷ்யூஸும் இல்லைன்னா காலையிலேருந்து உணவு எதுவும் உட்கொள்ளாமல் நீங்கள் வந்து பூஜை விரதம் இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். காலையில் சூரிய உதயத்திலேருந்து தொடங்கிரும் விரத குழுது, அது ஈவினிங் வரைக்குமே அந்த விரதம் இது வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை வரைக்கும் அந்த விரதம் இருக்கும். ஆனால் உடல் ஆரோக்கிய கேடு உள்ளவர்கள், உடல் பலவீனம் அடைந்தவர்கள் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா பழங்கள் வந்து கொய்யா பழத்தை மிகவும் எடுத்துக்கோங்க. கொய்யா பழம் வந்து நம்ம கணபதியை நினச்சிக்கிட்டு அந்த கொய்யா பழத்தை எடுத்து கணபதிக்கு படைச்சிட்டு அந்த உணவை வந்து எடுக்கிறது. அதான் கணபதிக்கு பழங்களை படைங்க, அதை எடுத்துக்கோங்க. அதேமாதிரி பால் பழம் இது ரெண்டு மட்டுமே எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே வந்து ஒரு பச்சரிசி சாதத்தை வந்து இது பண்ணிட்டு அதில் வந்து கொஞ்சம் தயிர் ஊற்றி நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். மற்றபடி அதில் உப்போ எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் பச்சரிசி தயிர் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை சாப்பிட்ருங்க. அப்புறம் ஈவினிங் நேரம் பூஜைகளுக்கு ரெடி ஆகிற போது அதே மாதுளைக்கு பதிலாக கொய்யாவுக்கு பதிலாக மாதுளை பழத்தை எடுத்து அதை உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை உட்கார்ந்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சத்துக்குரியதாக பூஜையாக மாறிவிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நெய்வேத்தியங்கள் வந்து பொரி வந்து கண்டிப்பாக வைக்கணும். பொரி, கொண்டக்கடலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூரண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை.
எல்லாம் வைக்கணும். ஆனால் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சிருங்க. காலை பூஜை தொடங்கும் போது, ஈவினிங் பூஜை முடித்த பிறகு அந்த பொறி இதெல்லாம் அந்த மஞ்சள் பிள்ளையாரை அருகில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எருக்கம் பூவு அதெல்லாம், எருக்கம்பூவு அருகம்புல் இதெல்லாமே முக்கியமான ஒரு இது. நீலோத்பலம் அப்படிங்கிற ஒரு தாமரை இருக்குது. அந்த தாமரை கிடைச்சா அது இன்னுமே விசேஷமாக இருக்கும். அந்த நீலோத்பல தாமரையும் வச்சு அங்கே வந்து பூக்களில் மிக சிறந்த பூவாக அதை வச்சுக்கோங்க. முடிஞ்சால் அந்த இது அது என்னது ஆமணக்கு பூ அப்படிம்பாங்க. அதாவது ஆமணக்கு ஊமத்தங்காய் பூவை வந்து அதுவும் பிள்ளையாருக்கு பிடித்த பூ. இதெல்லாம் வைக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த நெகட்டிவான எனர்ஜி, நெகட்டிவான தாட்ஸ் எல்லாமே போயிடும். அதனால் இரவு பூஜை முடிஞ்ச பிறகு நான் எப்போவுமே வீட்டை விட்டு நகராதீங்க. காலை சங்கடா சதுர்த்தி ஹோமத்தில் கலந்துக்கோங்க. ஈவினிங் உங்கள் வீட்டு பூஜையை நிறைவேற்றுங்க. அதோட உங்கள் பிள்ளையாருடைய பஜனைகள், பிள்ளையாரை பற்றிய புராண கதைகள் படிக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மாதிரி செய்து அந்த பூஜையை நிறைவு செய்யுங்கள். மறுநாள் காலையில் அந்த மஞ்சள் பிள்ளையாரை கரைத்து உங்கள் வீட்டு செடிகளுக்கு, அதாவது துளசியை தவிர மற்ற செடிகள், மாதுளை செடி இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதில் ஊற்றிட்டு பண்ணிங்கன்னா எல்லாம் சரியாயிரும்.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. மகா சங்கடஹரா சதுர்த்திக்கு விரதம் இருந்து பூஜைகள் செய்து வழிபடுறவங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட, மண் சம்பந்தப்பட்ட எந்த வேண்டுதல்கள் இருந்தாலும் அற்புதமா நிறைவேறும்னு சொல்லியிருக்கீங்க. குறிப்பா 12 சதுர்த்தி ஒரு வருடத்துக்கு வருதுன்னா இந்த ஒரு சதுர்த்தியை வந்து நம்ம நிறைவா வந்து வழிபட்டாலே அத்தனை பலன்களும் கிடைக்குங்கிறத சொல்லியிருக்கீங்க. பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய நம்முடைய நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டப்பா, மனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டப்பா, இன்றைக்கு வரைக்கும் நடக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படியே பிள்ளையார் மேல வாரத்தை போடுங்க. மகா சங்கடஹரா சதுர்த்திக்கு விரதம் இருந்து வேண்டிக்கோங்க. கட்டாயமா சதுர்த்தி அன்னைக்கு வேண்டிக்கிறவங்களுக்கு வரங்கள் நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் அற்புதமான வாழ்க்கை வாழ்வீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ யாருக்கெல்லாம் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோ மகா சங்கடஹரா சதுர்த்தியை கையில இடுங்க. நம்மளுடைய ஜெயந்தி ரவிமா சொன்ன மாதிரி அழகான பூஜைகளையும் விரதங்களையும் கடைபிடிங்க. அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கும் காத்துட்டு இருக்கு. அற்புதமான தகவல்களை நம்முடைய Aanmiga Ula நேயர்களோட அற்புதமா பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா. ரொம்ப நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.